So welcome back G fam, how are you all? அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் குட் மார்னிங். ஸோ பையன் வந்து பார்த்தீங்கன்னா நடந்து வந்தாப்புல, மறுபடியும் போயிட்டாப்புல, என்னன்னு சொல்லி தெரியல. ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. நான் உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஜம்போ ஜெட்டை ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். இப்போ பையனை கூட்டிகிட்டு வந்து பார்த்தீங்கன்னா பல்கலைக்கழகத்தில் நம்ம விட வேண்டும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா போயிட்டு ரிட்டர்ன் வரணும். அப்புறம் சட்டசபைக்கு போகணும். சட்டசபைக்கு போயிட்டு அவங்கள இறக்கி விட்டுட்டு அமைச்சரவை கூட்டம்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் கிளம்பி வரப்போகிறோம். வாங்க, பையன் நடந்து வந்துகிட்டு இருக்காப்புல. நான் அப்படியே வச்சிடுறேன், பார்த்தாருன்னா டென்ஷன் ஆகிடுவார். ஃபேம், ஸோ பையனை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் இறக்கி விட்டாச்சு. அப்படியே இப்போ இங்கேருந்து வந்து இப்போ கிளம்புறோம். ஆனால் பங்காளி ஹோட்டல் இங்கே தாங்க எங்கேயோ இருக்குது பக்கத்தில். எனக்கு ரூட்டு சரியாக தெரியல. ஏன்னா அங்கேருந்து இப்போ பங்காளி ஹோட்டல்லேருந்து ஒரு டீயாவது வாங்கிட்டு போகலாம். முக்கடைச்சிக்கிட்டு பண்ணுற தொல்லை இருக்கே. இன்றைக்கி போயிட்டு மாத்திரை வாங்கிட வேண்டியதான். மாத்திரையை வாங்கிட்டு மூக்கை நல்லா அடைச்சிருக்குங்க. அந்த அடைப்பு ஓப்பன் பண்ணுற மாதிரி நல்லா மாத்திரை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட வாங்கிட்டு நம்ம இது பண்ணணும். ஸோ இப்போ மணி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, இருங்க, கொஞ்சம் நேரத்தோட தான் இன்றைக்கி கொண்டு வந்து விட்ருக்கேன். சிக்ஸ் ஃபார்ட்டி ஒன் ஆகுதுங்க, பார்த்தா தெரியும். இந்தியாவில் டைம் வந்து இப்போ நைன் லெவன் ஆகுது. ஸோ இப்போது நேராக போவோம், பங்காளி ஹோட்டலில் கண்டுபிடிப்போம், டீயை வாங்குவோம், அப்படியே ரிட்டன் வருவோம், குடு குடுன்னு ஓடுவோம். அப்புறம் பொண்ணு கொண்டுட்டு போயிட்டு மேடத்தை கொண்டுட்டு போயிட்டு பேங்க்கில் விடணும். பேங்க்கில் விட்டுட்டு அப்புறம் அகெயின் ஓடி வரணும். டிஃபனுக்கு என்னன்னு சொல்லி வழி பார்க்கணும். அப்புறம் இன்றைக்கி நேற்று வந்து முதலாளி வந்து சால்னா கொடுத்தாருங்க. ஸோ சால்னா இருக்குது, அதனால் பிரச்சனை இல்லை. என்னமோ இவங்க ஸ்டைலில் செஞ்ச கறி சால்னா மாதிரி கொடுத்தாங்க, அது இருக்குது. அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது? ஆமாம், இதான் இருக்குது, அவ்வளோதான். ஸோ பார்க்கலாம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு வாங்கோ, குடு குடுன்னு நம்ம இப்போ ஓடுவோம். ஓடி போயிட்டு மற்ற வேலையை நம்ம என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். காலங்காத்தால கூட ரோட்டில் ஒருத்தன் கூட இல்லைங்களேடா. என்னடா இது, மதியம் டைமில் தான் ஒருத்தன் கூட இருக்க மாட்றாங்கன்னு பார்த்தா காலையிலேயும் காலையிலையும் இருக்க மாட்றானுங்க. என்ன க என்ன கணக்குன்னே ஒன்றும் புரியல. ஆனால் கைஸ், தூக்கம் ஃபுல்ஃபில் ஆகல ஜிஃபம். சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்ததோட சரி, சரியாக தூங்கலை நம்ம இன்னும். அதனால் நம்ம கொஞ்சம் தூக்கத்து மேலே கான்சன்ட்ரேட் பண்ணணும். இன்றைக்கி பண்ணிவிடுவோம். கொஞ்சம் சால்னா இருக்குது. அண்ணன் வந்துட்டு நைட்டு சாம்பார் வச்சுருப்பாருன்னு நினைக்கிறேன், சொன்னார் நேற்று. ஸோ அதை கொண்டு வந்து கொடுக்குறேன்னாரு. ப்ளஸ் முதலாளியும் கொடுத்தாருல, வீட்டிலேருந்து காஃபிலும் கொடுத்தாரு. அந்த இது என்ன சொல்கிறது, இது என்ன சொல்கிறது, என்னமோ அதான் இந்த ஊர் குழம்பு மாதிரி எதாவது வச்சு கொடுத்தாங்க. அது நம்ம அவ்வளோவா சாப்பிட போகிறது இல்லைன்னு வச்சுக்கோங்க. அதனால் அதில் கறி கிடக்குங்க, ஆட்டுக்கறி கிடக்கு. கறியை மட்டும் எடுத்து சாப்பிட்டுக்க போகிறோம், சோத்துக்கு தொட்டுக்க போகிறோம், அவ்வளோதான். சரி வாங்க, பையன் எக்ஸாம் முடிஞ்சிட்டு இன்னும் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் வந்துருவாப்புல வெளியே. அந்த கேப்பில் இப்போ நான் போய்ட்டு பேங்க்கில் விட்டுட்டு வரணும். Let's go G fam. ஆனால் அந்த பங்காளி கடை தான் இப்போ எங்கே இருக்குன்னு தெரியல, அதை தேடி பிடிக்கணும் எப்படியாச்சும். எங்கடா ரோடை இப்படி வச்சிருக்கிறீங்க, வண்டியெல்லாம் நீங்களே லாக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் எப்படா போகிறது?
ஓகே, ரோடு ஓப்பன் ஆயிடுச்சு. Let's go. ஐயோ ஆமாம், பெட்ரோல் வேறு இல்லை, அதை வேறு பார்த்துட்டு போடணும். G fame G fame so சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழுக்கு டீ வாங்கியாச்சு. எங்கடான்னு பார்த்தீங்கன்னா இதோ இந்த இடத்துல கடை இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இங்கே ஒரு பங்காளி கடை இருக்குது. அதுக்கப்புறம் இந்த பில்டிங் கிட்ட இந்த பிளாக் கார் நிற்கிறதுல அந்த கிட்ட ஒரு பங்காளி கடை இருக்குது. ஸோ அங்கேருந்து வாங்கியாச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கிளம்பி நேராக வீட்டுக்கு போகிறோம். வாங்க குடு குடுன்னு ஓடுவோம். ஓடிட்டு அப்படியே இந்த டீயை குடிச்சிக்கிட்டே போவோம். டீ எப்படி இருக்குன்னு சொல்லி தெரியல, let's see. இவங்களும் அந்த கெமிக்கலை போட்டு தான் பால் செஞ்சு டீ செஞ்சுருப்பாங்க. பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சட்டசபையிலேருந்து கால் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அமைச்சரவையில் போய் நிற்கணும். வந்த உடனே கூட்டிகிட்டு குடு குடுன்னு அவங்கள இந்த மீட்டிங் பப்ளிக் மீட்டப்க்கு அதுக்கு இதுக்குன்னு சொல்லி எல்லா இடத்துக்கும் நம்ம கூட்டிகிட்டு போக வேண்டியிருக்கு. அது முடிஞ்ச உடனே நேராக கொண்டு வந்து மறுபடியும் பாராளுமன்றத்தில் இறக்கி விட்ருவோம். Let's go. Okay G fam, so ஒரு வழி வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து நம்ம இப்போ கிளம்பிட்டோம். மணி வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டு ஆகுதுங்க. பேங்க்குக்கு தான் நம்ம வந்து கிளம்பிட்டோம். பேங்க்குக்கு ஏன்டா அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்க, சாரி பேங்க்குக்கு இன்றைக்கி நம்ம இன்னும் கிளம்பல. ஆக்சுவலாக எட்டு மணிக்கே வந்து பார்த்திங்கன்னா பையனுக்கு முடிஞ்சிடும், நீ விட்டுட்டு வரதுக்குள்ளே லேட் ஆகிடும். அதனால் பையனை ஸ்கூலில் விட்டல எக்ஸாமுக்கு. இன்றைக்கி தான் லாஸ்ட் எக்ஸாமு. ஸோ சீக்கிரம் முடிஞ்சிடும், உடனே கூட்டிகிட்டு வந்துரு, லேட் பண்ணாத, உடனே அப்புறம் வந்தோடனே பொண்ணை கூட்டிகிட்டு போ அப்படின்ட்டாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ கிளம்பிட்டேன். குடு குடுன்னு இப்போ போவோம். போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா பையனை கூட்டிகிட்டு வருவோம். அப்புறம் மேடத்தை கூட்டிகிட்டு போயிட்டு பேங்க்கில் விட்டுட்டு வர்ற வழியில் டிஃபன் எதனா இருந்துச்சுன்னா அதை பண்ணிவிட்டு அப்புறம் குடு குடுன்னு நம்ம ஓடி வந்துடலாம் ஜிஃபேம். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற பிளானு. ரோடு அப்படியே வெளிச்சோடி எப்படி கிடக்குது பார்த்தீங்களா, ஜம்மு ஜம்முன்னு. அவ்வளோதான். இப்போ வந்து சவுதி அரேபியாவில் டெலிவரி பாய் வந்து பார்த்திங்கன்னா இந்த பைக்லாம் இருக்குல்ல, பைக்லாம் இந்த மாதிரி பாருங்கள். இப்போ இந்த பைக் டெலிவரி போகிறாரு பார்த்தீங்களா. இந்த மாதிரி பைக் டெலிவரிலாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ ஸ்டாப் பண்ணிகிட்டு இருக்காங்க ஜிஃபேம். ஏன்னா அதெல்லாம் நிறைய வந்து பார்த்திங்கன்னா ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது. அதனால் சேஃப்டி இல்லாமல் ஒரு விஷயங்கள் இருக்குது அதில். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ காருங்க தான். அதனால் இப்போ கார்லலாம் ஆர்டர்ஸ்லாம் குமியும் இனிமேல். பட் இன்னும் டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் ஃபுல் ஃப்ளஸ்ட்டாக இன்னும் இறங்கி உங்கள் வேலை பார்க்கல. ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்களான்னு கேட்டால் பைக்கை இன்னும் அதுவும் இல்லை. அப்படியே ஒன் பை ஒன்னாக ஒரு ஒரு ஏரியாவாக க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வராங்க ஜிஃபேம் அவங்களோட இதுக்காக. சரி எனிவே பார்ப்போம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு இப்போ குடு குடுன்னு போவோம். அண்ட் பெட்ரோல் பங்க்கில் I think so petrol கொஞ்சமாக போட்டுக்கலாமா அப்படின்னு தான் யோசிச்சுட்டு இருக்கிறேன். வாங்க போவோம், போய்ட்டு பெட்ரோல் போட்டுட்டு குடு குடுன்னு ஓடி வருவோம். ஏன்னா பெட்ரோல் வேறு வண்டியில் இல்லை, கார்டில் வேறு காசு இருக்கா இல்லையான்னு சொல்லி தெரியல. இந்த கார்டு இங்கே தான் கிடக்கு, எவ்வளோப்பா இருக்குன்னு கொஞ்சம் பாரு, பார்த்துட்டு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் போட சொல்லணும். Let's check இருக்கா இல்லையா என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். உட்காந்துருக்காங்க வண்டியில் தான், இங்கே தான் இருக்காங்க. அங்கே போகலாம். ஜிஃபேம் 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 அதான் கார்டில் இருக்குதான். சரி முப்பத்தி நாலு ரூபாய்க்கு போடுங்கன்னு சொல்லியாச்சு. இப்போதைக்கு ரொம்ப லோவில் இருக்குது, ஒன்றும் பண்ண முடியாது. நம்ம பேங்க்குக்கு வேறு போகணும் வரணும், அப்புறம் ஃபுல் ஃபியூல் லோ ஆகிடும். கார்டெல்லாம் கொடுத்து அப்படி இப்படி பண்ணுறாங்கன்னு பார்த்தா அதுவும் இல்லை. முப்பத்தி நாலு ரூபாய்க்கு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது, கரெக்டாக பதினாறு லிட்டர் புள்ளி மூணு கிடச்சிருக்கு. எனிவே போகலாம் வாங்க. தலைவருக்கு மெசேஜ் போயிருக்கும், கார்டில் ஒரு ரூபா கூட இல்லைன்னு சொல்லிட்டு. இருந்தாலும் தலைவன் ஏன் போடாமல் இருக்கான்னு சொல்லி தெரியல. பாதிக்கு கொஞ்சம் கிட்ட வந்திருக்கு ஜிஃபேம், அவ்வளோதான். சரிதா? ஓகே, நம்ம இப்போதைக்கு முதல்ல இங்கேருந்து கிளம்புவோம். இது போதும் இப்போ இன்றைக்கி டியூட்டி ஓட்டுறதுக்கு. நாளைக்கெல்லாம் எப்படியும் பெட்ரோல் அகைன் போட்டு தான் ஆகணும். ஒரு வேளை இவங்க ரொம்ப அலைய விட்டாங்கன்னா மேபி கஷ்டம்தான். ஸோ let's check என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். காசாக கொடுத்தா டிரைவருக்கெல்லாம் போட்டுடுறாங்க அதுலேருந்து ஏதாச்சும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா கார்டு மாதிரி வச்சு செஞ்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் கார்டு மாதிரி செஞ்சு என்ன பிரயோஜனம், அதில் காசு போடாமல் இருக்கீங்களே. இப்போ ஃபுல் ஜீரோவில் இருக்குது கார்டு. பார்ப்போம், தலைவருக்கு மெசேஜ் போயிருக்கும், ரீசார்ஜ் பண்ணுவாரா இல்லையான்னு சொல்லி செக் பண்ணுவோம். Mummy calling. So பையனை வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு. ஸோ இப்போ இங்கேருந்து பொண்ணுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ மேடம் வந்தாங்கன்னா அவங்கள கூட்டிகிட்டு உடனடியாக பேங்க்குக்கு போகணும். வாங்க இப்போ பேங்க்குக்கு போவோம். கிட்ட ஏதோ கன்ஸ்ட்ரக்ட் ஒர்க்கு நடந்துக்கிட்டு இருக்குது, என்னன்னு சொல்லி தெரியல. சரி பார்ப்போம். அவ்வளோதான், இப்போ வெளியே வந்துடுவாங்க. அதனால் வண்டி ஆஃப் பண்ணவே இல்லை. ஏசி எல்லாம் போட்டு ஆன் பண்ணி வச்சுருக்கேன். பின்னாடி ஃபுல்லாக வச்சாலும் கம்மி பண்ணும்பாங்க. நாலு பாயிண்ட் ஏற்றலாம் அதில். நம்ம ரெண்டுலேயே வச்சாலே போதுமானது. எனக்கும் ரெண்டில் வச்சுருக்கேன். சளி பிடிச்சிக்கிட்டு வாட்டி எடுக்குதுங்க அதனால். ஆனால் இது என்னன்னு தெரியலையே. ஓ ஃபோர் பை டூங்க. இங்கே எமுக்குன்னா மாறுது auto. Four X four. Oh four X four low shift two. Oh okay, நம்ம டூலேயே வச்சுக்குவோம். சரி ஓகே ஜி, வாங்க போகலாம். ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா பொண்ணை பேங்க்கில் இறக்கி விட்டாச்சு. வரும்போது ரெண்டு பேர் அக்கா தங்கச்சி ரெண்டு பேருமே வந்தாங்க. ஒருத்தங்களை பேங்க்கில் இறக்கி விட்டுட்டு இப்போ எக்ஸிட் பத்து. ஸோ எக்ஸிட் பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நிற்கிறோம். இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏதோ பொருள் வாங்குறதுக்காக ஏதோ இந்த கடைக்கிட்ட வந்திருக்க. அந்த கடை பேர் இதுதான். அரபியில் எப்படி போட்டிருக்கிறாங்க. மேப் ஆன் பண்ணது அப்படியே இருக்குது இங்கே. ஸோ அப்படி இப்படின்னு டிராஃபிக் ஜாம்லாம் இருந்துச்சு. சிட்டிக்குள்ளே ரொம்ப நாள் கழிச்சு இந்த பக்கம் ஓட்டிகிட்டு வர, அது இந்த வீட்டில் அதாவது. ஸோ ஓகே, என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துக்கலாம். அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் சொல்லணுங்க. அதாவது சும்மா கண்டென்ட்டு தான் இங்கே இங்கத்தை பற்றி சொல்லணும். ஸோ அதை நான் வந்து வீட்டுக்கு போயிட்டு ஃப்ரீயாக உக்காந்துட்டு நான் சொல்கிறேன், சரிங்களா? ஆரம்பட்சமே பார்க்க மாட்டாங்க அந்த மாதிரி சுச்சுவேஷன். ஸோ இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா முதல்ல இப்போ இவங்க வந்து என்னமோ பொருள் வாங்குறாங்க. இங்கேருந்து வாங்கிட்டு நேராக வீட்டுக்கு போவோம். இன்னும் டிஃபன் எதுவுமே சாப்பிடல. மணி வந்து பார்த்தீங்கன்னா பத்து. இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா மணி பன்னெண்டரை ஆயிடுச்சு. எனிவே ஸோ பார்க்கலாம் என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு let's go. ஒரு தண்ணி பாட்டில் கூட இல்லைங்க, அதான் பிரச்சனை. இப்போ பின்னாடி திரும்பி பார்த்தேன், அது அவங்க தண்ணி குடிச்சிட்டு வச்சுருக்காங்க. அதையும் ஒன்றும் பண்ண முடியாது. பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. இன்னும் வீடியோ வேறு எடிட் பண்ணலைங்க. எல்லாம் எடிட் பண்ணி முடிச்சிட்டேன் கேப் கட்டில். கடைசியில் பார்த்தா ப்ரோ வர்சன் வாங்கு ப்ரோ வர்சன் வாங்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. அது செட் ஆகாது. பார்க்கலாம் வாங்க. ஜி ஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சுங்க. பத்தாம் நம்பர் இங்கே அங்கேன்னு சொல்லி அலைய விட்டு எத்தனை மணிக்கு கிளம்பணும்? ஆறரை மணிக்கு வந்துருச்சு. பத்தரை மணி வரைக்கும் இப்போ நம்மளுக்கு கண்டினியூஸ்லி டியூட்டி இருந்திருக்கு.
இதுக்கப்புறம் எப்போன்னு தெரியல, மேபி மறுபடியும் ரெண்டரை மூணு மணிக்கு வரும். ரெண்டரை மூணு மணிக்கு வந்துட்டு இங்கே போகிறாங்க போகிறேன்ட்டு வரும். இப்போ எனக்கு முக்கியமான வேலை, பயங்கரமாக பசிக்குது. தக்காளி சோறு கொஞ்சோண்டு இருக்குது, சூடு காட்டி அதை சாப்பிட்டுக்கிறேன். ரெண்டாவது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பக்கம் ஆ வீடியோ எடிட்டிங் பண்ணணும். லேப்டாப்பை எடுத்துக்கிறேன், அவ்வளோதான். எடிட் பண்ணிட்டு டக்கு டக்குன்னு வேலையை முடிப்போம். G fam, let's go. Fam, so நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கபில் வந்து வெளியே வந்துட்டு உடனே நான் வாஷ்ரூமில் உட்காந்துருந்தேன். சுல்தான் வெளியே சட்டி வச்சிருக்கேன், தூக்கிக்கோ, ஃப்ரிட்ஜில் வச்சுக்கோ அப்படின்னாங்க. என்னடான்னு போய் பார்த்தா ஒரு இவ்வளோ பெரிய சட்டி கொடுத்துருந்தாங்க. இதில் என்னடான்னு போய் பார்த்தா கறி குழம்பு. அதாவது சவுதிக்காரங்க கறி குழம்பு எப்படி இருக்குன்னு கொஞ்சம் பாருங்களேன். நல்லி போட்டு அடாடாடாடா ஆட்டுக்கறி. இது பாருங்கள், அந்த கறி குழம்புல இவங்க என்னென்ன போட்டிருக்காங்க பாருங்கள். சவுதி கறி குழம்புல ஆக்சுவலாக இதில் வந்து கூசான்னு சொல்லுவாங்க, இது ஒன்று இருக்குது. காய் பார்க்க வெள்ளரிக்காய் மாதிரி இருக்குல்ல அது, கேரட்டு, அதுக்கப்புறம் வேறு என்ன இருக்குது, அவ்வளோதான். இதெல்லாம் போட்டிருக்காங்க. வித்தியாசமான ஒரு குழம்பு. ஓகே, சூடு பண்ணி இது நம்ம சாப்பிட போகிறதில்ல ஆக்சுவலாக, கறியை மட்டும் எடுத்து தின்னலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா. அதனால் சூடு பண்ணிகிட்டு இருக்கேன் கறியை. இந்த பக்கம் டொமேட்டோ ரைஸ் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குல்ல, சூடாகிட்டு இருக்கு. இதுதான் நாஸ்டா. ஆக்சுவலாக இதுதான் நாஸ்டா. மணி பத்தரை மணி தான் ஆகிட்டு இருக்கு. இதுதான் நாஸ்டா. வேறு வழி லேது. பக்கத்தில் ஹோட்டல்லாம் அவ்வளோ பெருசாக ஒன்றும் இல்லை இல்லை இருந்தது பாகிஸ்தானி ஹோட்டலு ஒன்றும். இப்போ இப்போ வாங்கி சாப்பிடலாம் பார்த்தா இவ்வளோண்டு குழம்பு கிளம்பு எதாவது கேட்டால் இவ்வளோண்டு கொடுக்குறான். ரொட்டியை மட்டும் இம்மா பெருசு கொடுக்குறான். எப்படி மனுஷன் திங்கிறது நீங்கள் சொல்லுங்க பார்ப்போம். பைபிளைக்கு கொதி வர ஆரம்பிக்குது. கொதி வரட்டும், சாப்பிட்டு போகலாம். ஜி மேம், ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து எனக்கு மூணு பத்துக்கெல்லாம் ஃபோன் அடித்து, தலைவர் எங்கள் வீட்டுக்கு போய் ஒய்ஃபை கூட்டிகிட்டு மறுபடியும் எங்கள் இது போ அப்படின்னு சொல்லிட்டு கபிலோட பையன் வீடு அங்கே இருக்குல்ல, அங்கே போக சொன்னாப்புல. நானும் சரி அப்படின்னு சொன்னேன். தூக்கத்தில் மறுபடியும் தூங்கி விட்டேன். மறுபடியும் மறுபடியும் ஃபோன் வந்துச்சு பாருங்க. தூக்கவே இல்லையே, அப்படியே விட்டுட்டு ரிங் அடிக்க விட்டேன். அதுவே ரிங் அடித்து கட் ஆன உடனே, சாரி என்னோட இன்னொரு மொபைல் தேடிட்டு இருந்தால் அது கிடைக்கல, அதனால தான் லேட் ஆயிடுச்சு, இந்த இப்போ கிளம்பிட்டேன் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டேன். மணி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாலுங்க. அரை மணி நேரத்தில் நானே உள்ட்டா இங்கேருந்து சொல்ல போனால் கிளம்பி ஆகணும். தேவையில்லாத வேலை பண்ணிட்டோம் போல இருக்கு. இந்த தூக்கன்றது எனக்கு ஃபோனை போட்டு டெய்லி மதியம் தூங்குவியா அப்படின்னாங்க. இல்லை டெய்லி மதியம்லாம் கிடையாது, வேலை இல்லை, நான் என்ன பண்ணுவேன், சளி பிடிச்சிருக்கு, மாத்திரை சாப்பிட்டா அப்படியே கொஞ்சம் தூக்கம் வருது. வேலை எதுவும் அதிகமாக இருக்கா எங்கள் வீட்டில்? நான் டேரெக்டாக நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க, நான் என்ன சொல்லியிருப்பேன்னு நம்புங்க, நான் படிப்போங்க. நான் சொல்லிட்டேன், நான் வல்லாய் ஷோகல் கத்தீர் அப்படின்ட்டேன். அப்படின்னா சத்தியமாக அதிகமாக இருக்குங்க அப்படின்னு ஹாஹாஹான்னு ஒரு சிரிப்பு போட்டு, ஓகே இன்னும் ஒரு ஒரு வாரம் தான், ஒரு வாரம் தான் என் பையன் வந்து என் என் டிரைவர் வந்துடுவான் வந்துடுவான் இன்ஷால்லா அப்படின்றாங்க. Let's see எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம், எப்போ வரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம், என்ன நடக்குதுன்றதும் பார்ப்போம். பெட்ரோலு காலியாக போகுது. பையன் காசு போட்டான்னு நினைக்கிறேன் கார்டில். காசு இருக்கா இல்லையா பெட்ரோல் போடணும் அப்படின்னேன். எஸ் அப்படின்னா அதுக்கு இருக்கு இல்லை எதுவுமே சொல்ல எஸ்ன்றாப்புல.
பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ரோடு அப்படியே இப்போதைக்கு காலியாக தான் இருக்குது. குடு குடுன்னு போவோம். போயிட்டு அவங்கள கூட்டிகிட்டு அங்கேருந்து பக்கம்தான், அதனால் அங்கே கொண்டு போய் விடுவோம். அண்ட் ரிட்டர்னும் கொண்டு வந்து விடணும். அது வே அதுதான் மேட்ரு இப்போ. மற்றபடி வேறு எதுவும் இப்போ மேட்ரு கிடையாது. அங்கேருந்து போயிட்டு இப்போ விட்டு அடித்து போயிட்டு கூட்டிகிட்டு அங்கே விட்டுட்டு அப்புறம் போ அவங்க ஒய்ஃபை கொண்டு வந்து இங்கே மறுபடியும் இங்கே இறக்கி விடணும். நஜமுடைய மெயின் ஆஃபீஸ். நஜம்னா இன்சூரன்ஸ் கம்பெனி. எங்கே வண்டி இடித்தாலும் அந்த கம்பெனி வரும், இந்த வண்டி வரும், வந்து ஸ்பாட்லேயே பார்த்து கிளைம் பண்ணுவாங்க. ஓகே, போகலாம் கூட விடுன்னு. ஏதோ ஒரு ப்ளே ஸ்கூல் போல இருக்குது. வேறு இடத்துலேருந்து இப்போ இந்த பக்கம் கொண்டு வந்துட்டாங்க. பிள்ளையை கொண்டு வந்து கொண்டு வந்து இங்கே விட்டுறாங்க. வெயிட் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிருக்கிறாங்க. இந்த பக்கம் பெட்ரோல் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் நானும் முடிஞ்சிருவோம் அப்படின்ட்டு உட்காந்துருக்கு. ஸோ உடனே வந்துடுறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பார்ப்போம், வந்துட்டாங்கன்னா இவங்களை விட்டுட்டு உடனே கிளம்பணும். மணி நாலரை ஆக போகுது. இவங்களை விட்டுட்டு கரெக்டாக ஓடுறதுக்கு கரெக்டாக இருக்கும். வழக்கம் போல் அந்த டே டீ கடையில் போகிறோம், ஒரு டீயை வாங்குகிறோம். அப்புறம் ஏதாவது சாப்பிட்றதுக்கு பீஃப் பீஃப் ரோல் நல்லா இருந்துச்சு, அது ட்ரை பண்ணி சாப்பிட்டு பார்ப்போம் என்ன ஏதுன்னு. நேரத்தோட போனால் இல்லைன்னா வாங்கி வச்சுப்பேன், வரும்போது சாப்பிட்லாம். குறிப்பாக தண்ணி நான் முதல்ல இப்போ வாங்கணும். எனக்கு குடிக்கிறதுக்குமே தண்ணி இல்லை ஆல்சோ, அது வேறு வாங்கணும். ஸோ என்னன்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்ப்போம். இப்போதைக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். கொஞ்சம் சீக்கிரம் வந்துருமா, லேட் பண்ணாத. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஐயோ இது ஆஃப் பண்ணுப்பா. எஸ், ஸோ இப்போ வந்துட்டு காலை இப்போ பேங்க்கு கிட்ட வந்துட்டோம். இன்றைக்கி என்னன்னு தெரியல, வழக்கமாக இல்லாமல் இன்றைக்கி வந்து ரொம்ப ஹெவியாக கூட்டம் இருந்துச்சு ரோடு. வந்ததே பாருங்கள், கரெக்டாக ஃபைவ் தேர்ட்டிக்கு ரீச் ஆயிருக்கேன். நேராக ஹோட்டலுக்கு வந்தேன். இங்கேருந்து வந்துட்டு ஒரு டீ, ஒரு வெஜ் சாண்ட்விச் ஒன்று வாங்கினேன். அப்படியே நியூஸ் போட்டுட்டு போயிட்டுருக்கேன். அந்த ஏர் இந்தியா ஃப்ளைட் இந்த மாதிரி ஆச்சுல. ஸோ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. இப்போல்லாம் பார்த்தாலே ஃப்ளைட்டை பார்த்தாலே பயமாக இருக்குது. ஏர் இந்தியாவில் நான் ஒரே ஒரு தடவை தான் பயணிச்சிருக்கேன். இனிமேல் ஜென்மத்துக்கும் ஃப்ரீயாக டிக்கெட் கொடுத்தா கூட இனிமேல் ஏர் இந்தியாவில் பயணிக்கக்கூடாது அப்படின்ற அளவுக்கு பயம் வந்துருச்சு. எனிவே, அது என்ன நேரமோ என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும். அதில் ஒன்றுமே நம்ம பண்ணுறதுக்கு இல்லை. இப்போ கிட்ட போய் நின்றுக்குவோம். நின்றுட்டு வர்றதை தூக்கிட்டு, சாரி வர்றதை தூக்கிட்டு மேடத்தை வண்டியில் உட்காரிச்சிட்டு கிளம்புவோம் வீட்டுக்கு. நேராக வீட்டுக்கு போவாங்களா எங்கன்னு தெரில. பட் இது வரைக்குமே எப்பயுமே வீட்டுக்கு தான் போயிருக்காங்க, எங்கேயும் இங்கே அங்கேன்னு சுற்றினதில்ல. லட்ஸ் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஏன்னா காலையிலேருந்து போகிறாங்கல்ல, நைட்டுக்கெல்லாம் அப்படியே பயங்கர டயர்டாயிடுறாங்க. இப்போ அப்படியே வண்டியை உருட்டிட்டு போவோம். உருட்டிட்டு போயிட்டு கிட்ட நிப்பாட்டிட்டு அவங்க வந்த உடனே கூட்டிகிட்டு நேராக வீட்டுக்கு போவோம். பசி எடுக்குது, காலையிலேயே சாப்பிட்டுட்டு அப்படியே படுத்துட்டு நல்லா கொஞ்சோண்டு. அண்ணன் வேறு சாம்பார் கொடுத்துருக்காங்க. நைட்டுக்கு சோறு வடித்து மீனை பொரிச்சு நைட்டுக்கு விருந்து வச்சிட வேண்டியதான். லட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். வாவ், எப்படி வெல்ஃபயர் மாதிரியே கண்டுபிடிச்சி எடுத்திருக்கான் பாரு இந்த வண்டியை. ஆனால் ஆக்சுவலாக அது சைனீஸ் வண்டி, டொயோட்டா வெல்ஃபயர் மாதிரியே இருக்குது பாருங்க. கோடி கோடி ரூபா கொடுத்து அவங்க அவன் ப்ரீமியம் கார்னு எடுத்தால் இவனுங்க அசால்ட்டாக வந்து காப்பி ஒன்று எடுத்துடுறானுங்க, பேரை மாற்றிடுறானுங்க, லைட்டாக டிசைனை மாற்றிடுறானுங்க. எனிவே எல்லாம் அப்படியே இப்போ இங்கேருந்து போய்கிட்டு இருக்கு. கிட்ட மொபைல் கேமராஸ் இருக்குது, அதனால் நம்ம மொபைலை கீழே வச்சாகணும். பேங்கு கிட்ட பயங்கர கூட்டம் இருக்குது. கிட்ட போவோம் வாங்க. ஜிஃபேம் ஜிஃபேம் நம்மளுடைய கருத்து கணிப்பு எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குப்பையில் தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. இது வரைக்கும் போனதில்லை எங்கேயும், நேராக வீட்டுக்கு தான் போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன சொல்லி வாய விடல. நேராக சென்டர் பாயிண்ட் வந்துட்டாங்க. இங்கே பாருங்க. ஸோ சென்டர் பாயிண்ட் வந்துட்டாங்க. இந்த சென்டர் பாயிண்ட்லேயும் நான் நிறையா துணி வாங்கியிருக்கேன். அது என்னடா சென்டர் பாயிண்ட்லாம் போய் துணி வாங்குறியா, அம்மா காசு கொட்டுதாடா அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. கொட்டை கிட்டலாம் ஒன்றும் கிடையாது. சம்டைம்ஸ் இங்கே ஆஃபர்லாம் போடுவாங்க. நம்ம ஊரில் போடுற ஆஃபரோட இங்கே ஆஃபர்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்னடா ஏர் இந்தியா மாதிரி இருக்குது, என்னடா ஜூமே பண்ண முடியல. கண்ணாடியில் இருக்கிற குப்பை தான் ஜூம் ஆகுது. அப்படி பண்ணாங்க பாருங்களேன், கண்ணாடியில் இருக்கிற டஸ்ட்டு எப்படி தெரியுது பாருங்க. எனிவே ஸோ உள்ளே போயிருக்கிறாங்க, எப்போ வருவாங்கன்னு சொல்லி தெரியல. வண்டி இங்கேயும் நிப்பாட்டுக்கு நான் பார்த்துட்டேன் பார்க்கிங்க அப்படின்னாங்க. சரி ஏதோ நீங்கள் நிழலாக இருக்குது, நம்ம நிப்பாட்ட வேண்டியதான். வாங்கிட்டு வந்த வெஜ்ஜு சாண்ட்விச்சை சாப்பிடுவோம் இப்போ நம்ம உட்காந்துக்கிட்டு, அதுக்கப்புறம் மற்றதை பார்த்துக்கலாம். அதே மாதிரி நான் இன்னொன்று சொல்லியிருந்தேன், ஒரு விஷயம் உங்கள்கிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அது என்ன விஷயம் அப்படின்னா, என்னதான் இது சவுதி அரேபியாவாக இருந்தாலும், என்னதான் நீங்கள் ஒரு அண்ணன் தம்பி சொந்த பந்தமாகவே இருந்தாலும், இப்போ நான் ஒரு இடத்துல வேலை செய்கிறேன், அவங்க ஒரு இடத்துல வேலை செய்கிறாங்கன்னு வச்சுங்க. அதாவது இப்போ சும்மா எக்ஸாம்பிளுக்கு எங்களை எடுத்துக்க, நாங்கள் அண்ணன் தம்பி மூணு பேர் இங்கே இருக்கிறோம். என்னதான் அண்ணன் தம்பியாக இருந்தாலுமே நான் போயிட்டு எங்கள் அண்ணனோட கஃபீல் கிட்ட போய் எதுவும் பேச முடியாது. எதுக்கு அவனுக்கு இவ்வளோ இது பண்ணுறீங்க, எதுக்கு இவ்வளோ சம்பளம் கொடுக்காம இது பண்ணுறீங்க, அதாவது ஏதாவது ஒரு டார்ச்சரோ இல்லை வேலை அதிகமாக வாங்குறதோ, கொடுத்த வேலைக்கு ஏற்ற சம்பளம் ஊதியம் கிடைக்கலனாலோ எதுவுமே சப்போர்ட் பண்ணி போயிட்டாங்க நம்மளால பேச முடியாது. சவுதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஊர்னா கூட எதனா சப்போர்ட்டுக்கு போய் நிற்கலாம், ஏதாவது மூஞ்சி கொடுத்தாவது நம்ம ஊர் ஆளுங்க பேசுவாங்க ஓனருங்கெல்லாம். இங்கே அதுக்கான வாய்ப்பே கிடையாது. போனால் என்ன தெரியுமா சொல்லுவான், உன் அண்ணன் தம்பி உங்கள் ஊரில் இல்லைனா வெளியே லீவு நாளில் வச்சுக்கோ, இங்கே அவன் என்னோட ஆமில், ஆமில்னா என்னோட வேலைக்காரன், நான் பார்த்துக்கிறேன், மாஃபி தகலின் தஹலாஸ் எல்லாம் ஏம்ஷி அப்படிம்பா, நீ தலையிடாத கிளம்பு அப்படின்றோம் ஒரே வார்த்தையாக. இது நடந்திருக்கு, நான் கண்ணு முன்னாடியே பார்த்துருக்கிறேன். என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. அந்த மாதிரி ஒரு இடம் தாங்க இது சவுதி அரேபியா. இது ஒரு விஷயம் சொல்லணும்னு பார்த்தேன். என் ஒய்ஃப் அங்கே இருக்கிறாங்க, என்ன தான் என் ஒய்ஃபாக இருந்தாலும் நான் வெளியே இருக்கிறேன், நான் போகணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ஒரு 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 ஹஸ்பண்ட் வந்து ஹவுஸ் டிரைவராக இருக்காங்க, ஒய்ஃப் வந்து ஹவுஸ் மேடாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நினச்ச டைமுக்கு அவங்களால புருஷன் பொண்டாட்டியாகவே இருந்தாலும் பார்க்க முடியாது. ஏன்னா வேறு வேறு ஓனர் வேறு வேறு இடத்துல நம்ம வேலைக்கு வந்திருக்கிறோம். உன் புருஷன் பொண்டாட்டி வரவெல்லாம் நீ இப்போ ஊரில் வச்சுக்கோ, இல்லை என்னைக்காவது ஒரு நாள் லீவ் தரேன்னா அன்னைக்கு வச்சுக்கடா அப்படிம்பா. ஸோ அந்த மாதிரி எல்லாருமே சொல்கிறது இல்லை, அதையும் நோட் பண்ணி எல்லாருமே அந்த மாதிரி கிடையாது. ஆனால் சில பேர்கள் இப்ப இப்படி இருந்துட்டு தான் இருக்கிறாங்க. என்னதான் சொந்த பந்தமே இருந்தாலும் நம்மளை பேச விட மாட்டாங்க, ஒரு ஃப்ரீடம்ன்றது கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு நாடு இது. தாஜஸ் இன்னும் இவனோட ப்ரூஸ்டர் நான் இது வரைக்கும் வாங்கி சாப்பிட்டு பார்க்கல. இந்த தாஜஸ் ப்ரூட்டட் ப்ரூஸ்டர் வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும். நான் அல்கசீமில் மொத மொதல் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் இங்கே வேலைக்கு வரும்போது, பதினாலில் வரும்போது அல்கசீமில் போகிறேன். ஏழு வருஷம் ஏழரை வருஷம் இங்கே வேலை செஞ்சுட்டு அங்கே போகிறேன். போகிறப்போ மேடம் அடிக்கடி ஓ தாஜஸ் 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 அப்படி வாங்கி சாப்பிடுவாங்க. அப்படி என்னதான் இருக்குன்னு தெரியல, எனக்கும் வாங்கி சாப்பிட்டு பார்க்கணும். ஆனால் அண்ணன் சொல்லிச்சு எனக்கு என்னமோ அவ்வளோ பெருசாக ஒன்றும் தெரிஞ்சிக்கல அப்படின்னாங்க. ஆனால் ஊர்பட்ட பிரான்ச் ரியாத்து ஃபுல்லாக இருக்குது, பார்ப்போமே எப்படி தான் இருக்குன்னு சொல்லி அதையும் ஒரு நாள் டெஸ்ட் பண்ணிவிடுவோம். அண்ட் இன்பாக்ஸுடைய சிக்கனு அதை நான் வாங்கி சாப்பிட்டே ஆகணும், ட்ரை பண்ணாமல் நான் விடமாட்டேன். அவ்வளோ லைனு கட்டி எதுக்குடா நின்று வாங்கி சாப்பிட்டீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. அதை நான் கண்டிப்பாக இன்னும் ரெண்டு மூணு நாளுக்குள்ளேயே நான் ட்ரை பண்ணுவேன் ஜிஃபேம். ஓகேவா? சரி வாங்க, ரொம்ப வளவலன்னு பேச தேவையில்ல, கொஞ்சம் நேரம் உட்காருவோம், சாண்ட்விட்சை சாப்பிட்ருவோம், வந்துட போகிறாங்க வழியே. ஜிஃபேம் ஸோ அழகான வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் நேரம் வந்தாச்சு. ஸோ வந்தோடனே அழகாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா இப்போ உட்காந்துருக்கோம். அப்படியே பாருங்கள், ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வண்டியை ஷெட்டுக்குள்ளே போட்டு பார்க்கிங் போட்டாச்சு காரை. இங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா இப்போது சூப்பராக போய்கிட்டு இருக்கு. தலைவன் போகிறான், என்ன பார்த்துக்கிட்டே போகிறான், என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா இவ அப்படின்னு சொல்லிட்டு.
அவ்வளோதான். அது இப்போதைக்கு all duty duty was completed. ஓகேவா? அதுக்கப்புறம் என்னென்னு சொல்லி பார்ப்போம். இந்த பக்கம் ஒரு ரேஞ்ச் ரோவர் இருக்குது பாருங்கள். அது என் கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்குது. அதோட டயரை கொஞ்சம் பாருங்களேன். அட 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 அடா, அங்கே பாருங்கள், அதோட அலாய் வீலை பாருங்கள் எப்படி செட் பண்ணி வச்சுருக்கான்னு. அல்டிமேட்டாக இருக்குது. ச்சே, செமையாக இருக்குது. அதோட அலாய் வீல் பக்காவாக இருக்குது. உங்களுக்கு எப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். பிடிச்சிருக்கான்னு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இது வந்து இது வந்து கண்டிப்பாக ஆஃப்டர் மார்க்கெட் அலாய் வீல் தான் போட்டிருக்காங்க, கம்பெனியில் வர்றதில்லை. ஓகே, கொஞ்ச நேரம் உட்காந்துருப்போம். அடுத்து என்ன டியூட்டி வருதா இல்லையான்னு பார்ப்போம். அரிசி பொங்க போடுவோம், சாம்பார் இருக்குது, சாப்பிட்டு முடிச்சிட வேண்டியதான். மீன் இருக்குது, பொரிச்சிட வேண்டியதான். இப்போதைக்கு இப்படியே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கலாம். அடுத்த டியூட்டியாக போகிறோன்னு. ஃபேம் ஸோ பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து மொபைல் நோண்டிக்கிட்டே இருந்தேன். டக்குன்னு ஒரு ஃபோன் என்னடான்னு சொல்லி பார்த்தா மேடம் ஃபோனை போட்டு கதவு கிட்ட தமர் பிஸ்கெட் வச்சுருக்கேன் எடுத்துக்கோ அப்படின்னாங்க. அதாவது இந்த பேரிச்சம்பழமும் பிஸ்கெட், இது என்ன மாதிரி பிஸ்கெட்னு சொல்லி தெரியல. ஓ யாஸ், பிஸ்கெட் ஆல்சோ பேரிச்சம்பழம் பிஸ்கெட். இது இது ஏன்டா இது சம்மந்தமே இல்லாமல் கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தா காவா வச்சுருக்கேன் எடுத்துக்கோ அப்படின்னாங்க. காவா என்னோடய ஃபேவரேட்டுங்க. சாப்பிட்டா வயிறெல்லாம் அப்படி க்ளீனாகும், உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியும் கூட இது. ப்ளஸ் ஏன் கொடுத்தாங்கன்னு தெரியல, சடனாக இது வரைக்கும் ரெண்டாவது தடவை இது கொடுத்துருக்காங்க. இரும்பிகிட்டே இருக்கேன்ல, இன்னும் மூணு நாலு நாளாக இருமல் சரியாகல, இரும்பிட்டு இருக்கேன், சளி பிடிச்சிருக்குன்றதால மேபி இதை கொடுத்துருக்கலாம். ஏன்னா அதில் ஏலக்காய்லாம் இருக்குது, போட்டு குடிக்கும்போது கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவோம். ஓகேவா? இதை நான் இப்போ சாப்பிட்றேன். Bye bye. உங்கள் மேடம் என்னென்ன கொடுப்பாங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.
ஃபேம், ஸோ மணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒம்பது மணி ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எந்த ஒரு டியூட்டி வருமோ வராதோ அப்படிங்கிறது நம்மளுக்கு எந்த ஒரு ஐடியாவும் இல்லை. ஸோ எனிவே பாத்திரத்தை ஒரு ஒரே ஒரு கழுவ வேண்டியிருக்கு, அதை மட்டும் கழுவிட்டு அரிசி வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஏற்ற போகிறோம். இன்றைக்கி நாளைக்கும் சேர்த்து வர்ற மாதிரி சோறு அதில் ஏற்றிட போகிறோம். ஸோ சோறை ஏற்றி விட்டு டக்கு டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சாப்பிட்டுட்டு படுத்துட வேண்டியதான். இந்த பக்கம் அப்படியே சும்மா லேப்டாப் ஆன் பண்ணியிருக்கேன், எதனா ஒரு படம் கிடம் அப்படியே பார்த்துட்டு படுத்துக்க வேண்டியதான். லுங்கி மாட்டியாச்சு, நைட் மோடுக்கு வந்து நைட் மோடுக்கு மாறியாச்சு. சட்டசபையிலேருந்து இது வரைக்கும் எந்த ஒரு காலும் வரல. இதுக்கு மேலே அமைச்சரவை கூட்டம்லாம் கலைஞ்சிருச்சு போல இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எல்லோரும் இப்போ போய்ட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு எந்த பொது கூட்டத்துக்கு போகலாம், பொது செயலாது பொதுவில் என்ன செயல்படுத்த போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல. ஸோ நாளைக்கு நம்ம வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் இந்த அரசாங்கத்துக்கு நம்ம வேலை செய்ய போகிறோம். இந்த கவர்மெண்ட் ஜாப்ல இருக்கிறத நினச்சா எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் tata, bye bye, love you all and good night. இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நேர நேரத்துக்கு நல்லபடியாக சாப்பிடுங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். உடம்ப ஹெல்த்தியாக பார்த்துக்கோங்க. அப்பப்போ ரொட்டீன் செக்அப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? அண்டு வேறு என்ன சொல்கிறது, அவ்வளோதான். வேறு என்ன, சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எப்படா அந்த ஒன் மில்லியன் அடிப்போம், எப்படா அந்த கோல்டு ப்ளே பட்டன் அப்படி பார்ப்போம் அப்படின்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. எல்லாரும் மாதிரி நமக்கு பார்க்கும்போதெல்லாம் கொஞ்சம் இதாக தான் இருக்கும். ஸோ எனக்கும் அந்த மாதிரி ஒரு ஆசை தான். ஹோப் நடக்கும், ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நடக்கும். அது வரைக்கும் உயிரோட மனுஷன் இருப்போமோ இல்லையான்னு கூட தெரியாது. இருக்கும்போதே கிடைச்சா நல்லது, இல்லாத போது கிடைச்ச என்ன பிரயோஜனம். Love you all, bye. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம்.